ஸோ நம்ம கொலுல இன்னும் ஒரே ஒரு புது வரவு இருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம Navaratri Series தான் பார்த்துட்டு இருக்கோம் இவ்வளோ நாள். இன்னைக்கு உங்கள் எல்லாருக்குமே எங்கள் வீட்டு கொலு நான் எப்படி வச்சுருக்கேன் அதுதான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி உங்களோட வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ twins vegkitchen சார்பாக எல்லாருக்குமே நவராத்திரி விஷஸ். இப்போ நம்ம வீட்டு கொலுவை பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் வந்து கொலு நிறைய வந்து புதுசு தான். பெருமாள் தாயார், அதுக்கப்புறமா மாயா பஜார், நான் தனியாக ஒரு அம்மன் வச்சுருக்கேன். ஸோ அந்த அம்மனையும் வந்து நான் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன். இந்த வீடியோ மூலமாக எங்கள் வீட்டு கொலுவை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் இந்த வீடியோ. லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே கலசம் வைக்கிறது வழக்கம். ஸோ கலசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு படியில். கலசத்தையும் வந்து அழகாக நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன்.
கலசத்துக்கு வந்து சாரியும் கட்டலாம், இல்லாட்டி இந்த மாதிரி பாவாடை வந்து விற்கிது, பாவாடையும் வாங்கி நம்ம கட்டலாம். இப்போ வந்து நான் அந்த கலச குடமும் மாற்றிருக்கேன். முன்னாடி ஒரு குட்டி சொம்பில் வச்சிட்ருந்தேன். இந்த தடவை வந்து நல்லா பெரிய குடமாக, ஒரு குட்டி குடமாகவே இருந்தது. அது எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் தான் வந்து நான் வச்சுருக்கேன். ரெண்டு அந்த தீபத்துக்கு கட்டியிருக்கேன் இல்லையா, அந்த அம்மனுக்கும் வந்து நான் பாவாடை தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சாரீ கட்டலாமே அப்படின்னு. ஃபஸ்ட்டு நான் சாரீ கட்டுற பிளானில் தான் இருந்தேன். ரெண்டு அம்மனுக்கும் வந்து ரெண்டு சாரீ எடுத்து வச்சுருந்தேன். சரி ஓகே, நம்ம கலசத்துக்கு வாங்கும்போது இந்த தீபத்துக்கும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஜோடியாகவும் நம்ம இந்த மாதிரி ஒரே மாதிரி பாவாடை வாங்கி கட்டலாம், இல்லாட்டி கப்புள்ஸாக நம்ம ரெடி பண்ணலாம், ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி ரெடி பண்ணாலும். ஸோ அதுவும் எனக்கு தோணுச்சு, ஒரு இதுக்கு வந்து நம்ம வேஷ்டி சட்டை கட்டிடலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் ஒரு ஒரு படியில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு படியில் பார்த்திங்கன்னா கருமாரி அம்மன், அப்புறம் விநாயகர், துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, அப்புறம் சிவன் பார்வதி, அந்த பிள்ளையார் முருகரோடு இருக்கிற ஒரு இது ரொம்ப அழகாக இருக்கும். பெருமாள் தாயார் இந்த வருஷம் புதுசு. அந்த புதுசான பொம்மையை தான் வந்து நான் அப்படியே டாப்பில் வச்சுருக்கேன். சென்டரில் வச்சா நமக்கு இன்னும் பிரைட்டாக இருக்கும். அப்புறம் கடோத்கஜனையும் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஸோ அந்த கடோத்கஜன் பார்த்தாலே கல்யாண சமையல் சாதம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த பாட்டு தான் ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பெருமாள் தாயாரை வந்து தனியாக ஏதாவது செட் பண்ணலாம் அப்படின்னு கூட நான் யோசித்தேன். ஸோ இந்த வருஷம் அப்படி வச்சுட்டேன். அப்புறமா கார்த்திகை பெண்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் தசாவதார செட்டு. ஃபஸ்ட்டு படியில் வந்து இந்த பாலா திரிபுர சுந்தரி, அப்புறம் கலசம், மெயினாக வந்து 2 விளக்கு. இந்த விளக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் எனக்கு லேட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் அப்படியே செட் பண்ணிட்டேன். இப்போ படியும் வச்சுட்டு பக்கத்தில் இன்னொரு ஒரு குட்டி படியும் செட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து அம்பாள், முன்னாடி அஷ்டலக்ஷ்மி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியே ஒரு வியூ பாருங்கள். அப்புறமா நான் கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன். இந்த வருஷம் வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும் அப்படின்னு தான். இப்போ அம்பாளோட முகமும் இந்த வருஷம் புதுசு. ஸோ அஷ்டலக்ஷ்மியை வந்து அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி அழகாக வரிசையாக வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் பார்வையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த கல்யாண செட்டு, அந்த கல்யாண செட்டுக்கு மேலே வந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன் பூவால். ஸோ அந்த கல்யாண செட்டுக்கு ஏதாவது பேர் வைக்கலான்னு கூட தோணுச்சு, சரண்யா வெங்கடேஷ் கல்யாணம் அப்படின்லாம். ஸோ எனக்கு டைம் இல்லை, டக்குன்னு வந்து ஒரு இது மாதிரி எழுதி ஒட்டியிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும். அப்புறம் சீர்வரிசை, மேலே வாத்தியம், அவங்கள வந்து தனியாக ஒரு மேட் போட்டு உட்கார வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். இப்போ நம்ம சீர்வரிசையில் அந்த மரப்பாச்சி பொம்மை கொடுப்பாங்க, அது வந்து வச்சுருக்கேன். அப்புறம் முன்னாடி வந்து கடைவீதி மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த செட்டியார் செட்டிச்சி அவங்களையும் ஒரு மேட்டில் உட்கார வச்சுருக்கேன். செட்டியார் செட்டிச்சி எல்லாமே விற்கிறாங்க, பார்பி டாலு, அப்புறம் அம்மிக்கல், ஆட்டுக்கல், ஸோ எல்லா மளிகை சாமானியும் குட்டி குட்டியாக. இது வந்து காசி சொம்பு எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து அப்படியே வச்சாச்சு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு குட்டி செட்டப் கோயில், அப்புறம் கொஞ்சம் பார்க்கு, வெளியில் வந்து ஒரு சின்ன கடை வீதி மாதிரி. செட்டியார் செட்டிச்சி முன்னாடியும் ஒரு சில திங்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன், வளையல் எல்லாமே விற்கிற மாதிரி. ஸோ எனக்கு வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன், அதே மாதிரி அழகாக வச்சுட்டேன். ஸோ இவங்களுக்கு முன்னாடியும் ஒரு கோலம் டிசைன் மாதிரி வச்சுருக்கேன். இந்த பக்கம் குட்டியாக இருந்தாலும் அது ரொம்ப அழகாக லட்சணமாக அமைஞ்சிருச்சு. இந்த தடவை பேக் ட்ராப்பும் நான் இந்த தடவை கொஞ்சம் ரெடி பண்ணேன். ஸோ அங்கேயும் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன், அப்புறம் இந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. அந்த பேக் ட்ராப்பில் போட்டிருக்கோம் இல்லையா லைட் செட்டிங்ஸ், அது வந்து நமக்கு கிஃப்ட்டு வந்தது. ஸோ இந்த சதுரகிரி சாம்பிராணி சொன்னேன் இல்லையா, அது வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அவர் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாரு. கரெக்டாக அது ஃபுல்லாக வந்து வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே.
பொம்மையெல்லாம் கம்ப்ளீட்டாக செட் பண்ணி முடிக்கும்போதே எனக்கு நெக்ஸ்ட் இயருக்கு கொஞ்சம் நம்ம வந்து வேறு மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய ஐடியாஸ் வந்து தோணுச்சு வைக்கும்போதே. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வருஷமும் ஏதாவது ஒன்று நினச்சிப்போம், அது நாள் பட அப்படியே நமக்கு வந்து மறந்து போயிடும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு 1 மந்த் முன்னாடி தான் நான் பிளான் பண்ணேன். ஸோ இப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு.
இந்த கொலு வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டே vlog வந்து அப்படியே இந்த vlog நான் ஆட் பண்ணுறேன்.
ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னுமே இதை விட சூப்பராக வைக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன்.
நெக்ஸ்ட் டே என்ன ஸ்பெஷல், யார் யார் வந்தால் அது எல்லாமே நீங்கள் இந்த vlog வந்து லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு அப்பா அம்மா எல்லாருமே வராங்க. வேம்பு வரா, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய காலேஜ் டேஸ்லேருந்து ரொம்ப க்ளோஸ் அவ. ஸோ இப்போ வரைக்குமே நாங்கள் டச்சில் இருக்கோம். ஆக்சுவலாக என்ன ஒரு சர்ப்ரைஸ் அதில் அப்படின்னா, ஸோ நம்ம கொலுவில் இன்னும் ஒரே ஒரு புது வரவு இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நேத்திக்கு வந்து புது வரவு இது. நேத்திக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு இது கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அதை சுவாமி கிட்ட தான் ஃபஸ்ட்டு வச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கொடுத்தது. ஸோ சுவாமி கிட்ட இருக்கும்போது இன்னுமே அழகாக இருக்குது. நான் நினச்சிட்டே இருந்தேன், ஸோ சுவாமி கிட்ட வந்து பளிச்சுன்னு எதுவுமே இல்லையே, ஏன்னா ஃபோக்கஸ் லைட் வாங்கலை நான். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஐடியா வந்துச்சு, சரி அந்த ஃபேஸில் வந்து கொஞ்சம் ஏதாவது பிரைட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃபோக்கஸ் லைட் அங்கே வச்சோன்னா பளிச்சுன்னு இருக்கும்னு கடைசியில் நேற்று வந்து அவங்க சர்ப்ரைஸாக அந்த ஒரு ட்ரீ கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அது வந்து ஒரு லேம்ப்பு தான். அது வந்து உங்களுக்கு அப்படியே நான் டைரெக்டாக வந்து நம்ம கரண்ட்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், பேட்ரியும் யூசேஜ் இருக்குது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொலுக்கு அப்புறம் நம்ம நார்மல் யூஸ்க்கும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த வீடியோ மூலமாக என் ஃப்ரெண்டு மேனகாக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது கிஃப்ட்டே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேனகா. இந்த சாரீ வந்து பட்டு சாரீ தான். ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னா என்னோட ஹஸ்பண்டோட மாமி. அவங்க வந்து அவங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன், லக்ஷ்மி அவங்க பேர். ஸோ இது வந்து நான் மேரேஜ்க்கு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து அவங்க ஊரில் இது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ இது வந்து ஒரு 6000 ருபீஸோ என்னமோ தான். ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12 years, மோர் தென் 12 years ஆச்சு. அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் கூட அதில் ஃபேடே ஆகலை, ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஜாக்கெட்டும் இருக்குது, ஆனால் அது அம்மா கிட்ட இருக்குது. நான் வந்து இதை மிக்ஸ் அண்ட் மேட்ச் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மடிசாரோட ஜாக்கெட். இது என்னோட கல்யாணத்தப்போ நான் தைச்சது. இப்போ வந்து அது கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அதே வெயிட்டே நான் மெயின்டைன் பண்ணுறேன், அதனால கரெக்டாக இருக்குது. ஸோ அது ரொம்ப அழகாக இருக்குது. சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பட்டு சாரி போடலான்னு போட்டிருக்கேன். அம்மா அப்பா எல்லாருமே வராங்க இல்லையா, ஸோ அவங்க வரும்போது நம்ம மங்களகரமாக ரெடி ஆகணுன்ட்டு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த லுக்கு தான் இன்றைக்கி. இதுதான் வந்து என்னோட கெட் ரெடி.
நான் இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, இது வந்து சம்பா கோதுமை இருக்கு இல்லையா, அதில் வந்து சக்கரை பொங்கல் மாதிரி பண்ணியிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டக்குன்னு நமக்கு டைம் ஆயிடுச்சு, ஃபாஸ்ட்டாக பண்ணணும், குக்கர் வைக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த சம்பா கோதுமை அப்படியே ரவா மாதிரி நம்ம நெய்யில் வறுத்துட்டு அப்படியே வெல்லம் போட்டு அதை மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் போட்டு அப்படியே சக்கரை பொங்கல் டேஸ்ட் மாதிரியே இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் வந்து அது சம்பா கோதுமைன்னு தெரியும். ஆனால் நல்லா குக் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லக்ஷ்மி அம்மனுக்கு ரொம்ப உகந்த டிஷ் இல்லையா, அதனால ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நைவேத்தியம் நம்ம வைக்கிறது தான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன்.
சாதம் அப்புறம் வந்து சாம்பார் வச்சுருக்கேன், ரசம். நிறைய பேர் வராங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சாம்பார்லாம் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ரெடியாக இருக்குது. அப்புறம் வடை வந்து வடை மாவும் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். சரி வந்தால் சூடாக போட்டுக்கலான்னு. ஸோ அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு 3 வடை போட்டேன், அதில் 3 வடை மிச்சம். அப்புறம் காய் பார்த்திங்கன்னா அது வந்து கதம்ப காய், முட்டைக்கோசு, கேரட், பீன்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்கேன்.
அம்மா வந்து லஞ்சுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டும் வந்து லஞ்சுக்கு தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி காலையிலே வந்து மேக்ஸிமம் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். சமையல் வேலையெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டேன். வடை மட்டும்தான் போடணும், அதை நான் உங்களுக்கு காமிச்சேன். சரி பூஜை பண்ணி நம்ம ரெடியாக இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க வர்றதுக்கும் சரியாக இருக்கும். அம்மா அப்பா வர கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா அன்றைக்கி வந்து பிரணவுக்கு ஸ்கூல் இருக்குது, அவனை கூட்டிகிட்டு வரணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து என்னோடய பூஜையை நான் ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக நான் பூஜை பண்ணி முடித்தேன். அப்பா அம்மாவும் வர்றதுக்கு சரியாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து அப்பா அம்மா வேம்பு சாய் அவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. தம்பிக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது, அதனால் அவனால் வர முடியல. அம்மாவுக்கு வந்து நான் வீடியோவில் ஓரளவுக்கு காமிச்சேன் வீடியோ காலில். ஆனால் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தா தான் ஓரளவுக்கு ஐடியா தெரியும். எங்கள் அப்பாவுக்கு இந்த வருஷம் கொலு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்பா அம்மா 2 பேருமே சொன்னாங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்க, எல்லா பொம்மையும் புதுசு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனால் எதுவுமே பெயிண்ட் பண்ணல, ஏன்னா புது பொம்மைகள் நிறையா இருக்கிறதுனால எல்லாமே புதுசு மாதிரி இருக்குது. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு, ஸோ அந்த க்ரீன் கலர் சாரீ கட்டியிருக்கா இல்லையா, அவள் தான் என்னோடய ஃப்ரெண்டு. அவள் பேரும் காயத்ரி தான். ஸோ அவள் வந்து அவளை குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தா. ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து நாங்கள் நிறைய அன்றைக்கி டைமும் ஸ்பெண்ட் பண்ணோம், ரொம்ப நிறையா பேசிகிட்டு இருந்தோம். அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா காயத்ரி வரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியாது இன்றைக்கி தான் வரான்னு. ஸோ அம்மா வந்து பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் குரூப் ஸ்டடிலாம் பண்ணுவோம், எங்கள் வீட்டுக்கு அவள் வருவா, வீட்டுக்கு நான் போவேன், அந்த மாதிரி பயங்கர க்ளோஸ் நாங்கள் 2 பேரும்.
நான் வந்து கட்டியிருக்கிறது அம்மாவோட சாரி. அம்மா வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ வருஷமாச்சு, அதை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அம்மா அப்பா வரும்போது நல்லா பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு மங்களகரமாக இருந்தேன் அன்றைக்கி. அவங்க வந்து எனக்கு 9 கஜம் சாரீ வச்சு கொடுத்தாங்க. அப்பா வந்து நிறையா பூ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தார். அன்றைக்கி ஈவினிங் வந்து இதுவும் பட்டு சாரீ தான், இதுவும் வந்து எங்கள் அம்மாவோடது. இந்த ப்ளவுஸ் வந்து நான் போட்டிருக்கிறது என் மடுசாரோட ப்ளவுஸ், மடுசார் புடவையோடது. இதுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஆப்டாக மேட்ச் ஆகிடுச்சு. இது ஒரு டபுள் ஷேடு இருக்கும், பிங்க் வித் ப்ளூ, அதே மாதிரியே இருந்துச்சு அதுலேயும். ஸோ அதை நான் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். வேம்புக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே நான் கிஃப்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். வேம்புக்கு வந்து ஒரு கார்ட் செட் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா போட்டுப்பா, அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு புடவை, அப்புறம் ஒரு குட்டி ஹேண்ட்பேக். அவங்களுக்கு புடவை, பேகு அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒன் சைட் பேக் அவங்கள்ட்ட ரொம்ப இல்லை, அதனால தான் வந்து அந்த மாதிரி ஆர்டர் போட்டேன். மீஷோவில் தான் போட்டேன் நான். செல்லு காசு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி நவராத்திரி இப்போ வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லி தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். எங்கள் மாமியாருக்கும் வந்து அதே மாதிரி தான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் நான். அன்றைக்கி அவங்க வந்ததே கொஞ்சம் லேட்டு தான். ஏன்னா பிரணவை கூட்டிகிட்டு வரணும் ஸ்கூல்லேருந்து. அவனுக்கு அப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருந்தது. கரெக்டாக இந்த டைமில் தான் எக்ஸாம் இருக்குது. இப்போ தான் எல்லாருக்குமே கொஞ்சம் லீவ் விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ லீவில் தான் இருக்கான் மித்துனும் ரக்ஷித்தும். பிரணவும் வந்து எக்ஸாம் அவனுக்கு இன்னுமே போயிட்டு தான் இருக்குது. ஸோ அம்மாவுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு காட்டன் சாரீ ஒன்று எடுத்தேன் நான். ஸோ அது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணது. இதெல்லாம் மொத்தமாக வாங்கினது கிடையாதுங்க. ஏன்னா ஒரு ஒரு மாதமும் ஒன்று ஒன்று அந்த மாதிரி தான் வாங்குவேன். 3 விதமான ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக் ஐட்டம், டிஃபன் பாக்ஸு, அப்புறம் சாரீ கவர், இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம். நான் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு வருஷமும் என்ன வாங்குறது அப்படின்னு ஒரு ஐடியாவே இருக்காது. சரி இந்த வருஷம் வந்து நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவள்கிட்ட ஹேண்ட்பேக்கு அதெல்லாம் நிறையா வச்சுருப்பா அவள். சரி ட்ரெஸ் வந்து எவ்வளோ நம்ம வாங்கினாலும் பத்தாது, அதனால்.
எங்கள் வீட்டு கொலு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ மூலமாக எங்கள் வீட்டு கொலுவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.